இந்த ஊரை பொறுத்த வரையில் எது கேட்டாலும் இல்லை என்று சொல்ல மாட்டேன். படிப்பு தான் முக்கியம். அதை படித்தா தான் உலகத்தை தெரிஞ்சு கொள்ள முடியும். யாரெல்லாம் அவன் வேட்பாளர் தான் கேட்டார். நான் தான் அண்ணன் வாடான்னு கூட்டு வந்தார். அவர் தான் முதல்வர். இங்கே வந்து பார்த்தா மக்கள் வாக்களிப்பவர்கள், ஓட்டு போடுகிறவர்கள் அவ்வளோ பேர் திரண்டிருந்தார்கள். பிறகுதான் எனக்கு தைரியமே வந்தது, தேர்தலில் வெற்றி பெறுவோம் என்று. ஆக எனக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமான ஊர் இந்த திருவல்லம் தான். அதனாலே தான் எப்பொழுது வந்தாலும் ஒரு ஹார்ட் போட்டு தான் இங்கே போவேன். நண்பர் சர்ச்சு, அவருடைய அண்ணன் அண்ணன் நடேசனார், இவர்களெல்லாம் இது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற அவர்கள் நம்முடைய மதியத்தெல்லாம் இங்கே போய் சேருவார்கள். எங்களுக்கு ஒரு ரெண்டாவது தாயகமாக இருந்தது திருவல்லம் தான். என்ன ஆச்சரியம் என்றால், இவ்வளவு வேண்டியவர்களாக இருந்தவர்கள் கும்பு குண்டோடு கோபாசாமி கட்சிக்கு போயிட்டாங்க. அதான் ஆச்சரியம் எனக்கு. ஆனால் போகிறத விட்டு என்னை பார்த்துட்டு தான் போனாங்க. வந்து காட்பாடி காட்டு வேலூரில் என்ன சென்னையில் பார்த்து என்னன்னு கேட்டேன். இந்த மாதிரி போகலான்னு இருக்கேன். போயிட்டு வாங்கன்னு ஆளுக்கு ஒரு துண்டு போட்டு அனுப்பிச்சேன். திரும்பி வரும்போது அதே துண்டோடு வந்து சேர்ந்துட்டாங்க. அதனால் நீண்ட நெடுங்காலமாக எனக்கு தொடர்புடைய ஒரு ஊர். இந்த ஊரை பொறுத்த வரையில் எது கேட்டாலும் இல்லை என்று சொல்ல மாட்டேன். இந்த ஊரில் தான் முதல் முதலாக ஒரு பஸ் ஸ்டாண்டை உருவாக்கி காட்டினேன். அது அவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டு எந்த ஊர்லேயும் கிடையாது. அப்போ காட்டி காட்டினேன். அடுத்து மன்னார் செட்டியார் அவர்கள் எங்கள் தலைவராக இருந்த பொழுது த தண்ணி வேண்டும் என்று கேட்டார்கள். அவருக்கு ஆற்றிலிருந்து தண்ணி கொண்டு வருவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்தேன். வேணுமுறையார் அவர்கள் என்னை கூப்பிட்டு சொன்னார்கள், போன முறை உனக்கு நான் ஓட்டு போடல, ஆனால் இந்த முறை நான் உனக்கு ஓட்டு போடுறேன்னு சொன்னார். ஆகவே என் திருவள்ளத்தில் இருக்கிறவர்களெல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் இந்த ஊரை பொறுத்தவரையில் எது கேட்டாலும் இல்லை என்று நான் சொல்வதில்லை. இப்பொழுது இந்த ஆட்சியிலே மட்டும் பாருங்கள், நபார்டு திட்டம் நூற்றி முப்பது முப்பது லட்சம், பதினைந்தாவது நிதிக்குழு திட்டம் மழைநீர் கால்வாய் வடிகாலுக்கு நூற்றி தொண்ணூற்றி ஒன்று புள்ளி அஞ்சு மூணு லட்சம், சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டம் நாடக மேடை முன்னால் அது ப பயணிகள் நிழற்குடை நூலகம் உடற்பயிற்சி இது நாற்பத்தி எட்டு லட்சம், மூலதன திட்ட செலவு நாற்பத்தி ஏழு புள்ளி மூணு பூஜ்ஜியம் செலவு திட்டம், கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் மழைநீர் வடிகாலில் நூற்றி ஐம்பத்தி எட்டு லட்சம் புள்ளி ரெண்டு எட்டு லட்சம்.
தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டம் பேவர் பிளாக் போடுவதற்கு எழுபத்தஞ்சு லட்சம். தூய்மை இந்தியா திட்டம் கழிவுநீர் திட்டம் இருபது இருபது புள்ளி எட்டு எட்டு லட்சம் லட்சம். அம்ருத் திட்டத்தில் வந்து நூற்றி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஒன்று புள்ளி அத்தனை லட்சம். இயக்கம் மற்றும் பராமரிப்பு திட்டத்தில் நாற்பத்தி எட்டு லட்சம். அயோத்தி அயோத்திதாஸ் பண்டிதர் மேம்பாட்டு திட்டத்தில் நூற்றி எழுபது லட்சம். பள்ளிகள் மேம்பாட்டு திட்டம். ஆக இப்படியே பார்த்துக்கிட்டு போனால் மொத்தம் எவ்வளவு? இருபத்தி எட்டு கோடியே ஐம்பத்தி ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் வருது. ஆக இவ்வளவு செலவுகளையும் இந்த நீங்கள் கேட்காமல் செய்திருக்கிறேன், கேட்டு செய்திருக்கிறேன். அதே போன்று இந்த ஊரை பொறுத்தவரையில் எனக்கு எந்த திட்டத்தை கேட்டாலும் அந்த திட்டத்தை தவறாமல் செய்து கொடுக்கிறோம் நான். எனவே ஒரு எனக்கு திருவலம் என்பது I feel at home, என் சொந்த ஊராகவே நான் கருதுகிறேன். ஆகவே இந்த ஊரில் நண்பர்கள் ஒரு படிப்பகத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். ரொம்ப நன்றி. படிப்பு தான் முக்கியம். அதை படித்தா தான் உலகத்தை தெரிஞ்சு கொள்ள முடியும். எனவே நண்பர்கள் உடற்பயிற்சிக்கு ஒரு இடமும் படிப்பதற்கு ஒரு இடத்தையும் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நான் பாராட்ட கடமை தட்டிருக்கிறேன். இவ்வளவு திட்டங்களை எல்லாம் செய்துவிட்டால் கூட அமைதியாக இருக்கக்கூடியவர் என்னுடைய நண்பர் நேரு அவர்கள். அந்த காலத்தில் டிஃபன் சாப்பிட்றதுக்கு வேறு இடம் கிடைக்காது, அவருடைய தான் கிடைக்கும் தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தி ஒன்றில். ஆகவே அன்றையிலிருந்து இன்றைய வரையில் கட்சியிலே மாறாமல் இருந்து இயக்கத்தை நடத்துகிற அவருக்கு என்னுடைய பாராட்டை.